வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ எனக்கு வர நிறைய கமெண்ட் என்னென்னா, சார் எனக்கும் பணம் பிடிச்சிருக்காங்க, எனக்கும் பணம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நிறைய கமெண்ட் வரும். அது என்னென்ன பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும், இந்த AMC அமௌண்ட் பிடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஏஎம்சினா ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ், ATM கார்டுடைய ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ், அந்த சார்ஜை பிடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு தெரியும். மற்றபடி பார்த்தா எனக்கு தெரியாது. அவங்களும் என்ன சொல்லியிருப்பாங்க, எனக்கும் பிடிச்சிருக்காங்க எனக்கும் பிடிச்சிருக்காங்க, ஷார்ட்டாக மெசேஜ் அனுப்பிச்சிடுவாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு ஒவ்வொருத்தவங்களும் அனுப்புகிறாங்க. அதை நான் பார்க்கும்போது எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் atm charge பிடிச்சிட்டாங்கன்னு வருத்தப்படுறாங்க அப்படின்னு கஷ்டமாக இருக்குது. பட் நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம அதை கம்பல்சரியாக கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கோம். ஏன்னா எல்லாம் இப்போ டிஜிட்டல் போயிட்டதுனால எல்லாம் ஸ்கேன் பண்ணோம்ல, gpay அது இதுன்ட்டு நம்ம எல்லாம் upiயில் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு கண்டிப்பாக atm card இருந்தாகணும். இப்போ இந்த atm card இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம வரியில் வேறு வழியில் atm card வாங்கி ஆகணும். atm card வாங்கினா கண்டிப்பாக அவங்க பிடிக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குதோ விருப்பம் இல்லையோ, அதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணலையோ, அதை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. ஒன்ஸ் அவங்க atm card இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பணம் பிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அது அதிகம்தான், முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்றது கொஞ்சம் அதிகம் தான் நமக்கு தெரியுது. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும், கவர்மெண்ட் சொல்கிறத கட்டிட்டு தான் போக முடியும். நம்ம என்ன அதை எதிர்த்தா பேச முடியும், அது ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் அதை கேட்குறதுனால எனக்கே வருத்தமாக இருந்துச்சு. நிறைய பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருந்தால் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேராச்சும் சார் எனக்கு பணம் பிடிச்சிட்றாங்க பணம் பிடிச்சிட்றாங்க என்ன சார் பண்ணலான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. வேறு வெளியில் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிட்டு பேசாமல் வீட்டில் உட்காந்துருந்தா தான் ஒழிய, நம்ம அக்கௌண்ட் வச்சு வச்சுருந்தாவே atm card கண்டிப்பாக வேணும். atm card இல்லை கார்டு இல்லைனாக்கா நீங்கள் எப்பயுமே போய் ஆப இதுக்கு போய் பேங்க்குக்கு போய் பணம் எடுத்துகிட்டு வரணும். ஒவ்வொரு முறையும் பேங்க்குக்கு போய் பணம் எடுத்துகிட்டு வரணும். அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்றதுனா கூட பேங்க்கு போய் தான் ஆகணும். அல்லது நீங்கள் இந்த பேமெண்ட் பண்ணுறது அஞ்சு ரூபா பத்து ரூபா பேமெண்ட் பண்ணுறதுனா கூட gpayவில் பண்ண முடியாது உங்களுக்கு, அது ஒர்க் அவுட்டும் ஆகாது. atm card அட்டாச் பண்ணியிருந்தால் தான் அது ஒர்க் அவுட் ஆகும். அதனால் வேறு வழி இல்லை, நம்ம திட்டிட்டானாலும் அந்த பணத்தை கொடுத்து தான் ஆகணும், கட்டி தான் ஆகணும். ஸோ இது ஜீர்ணிச்சிங்க, வேறு வழி இல்லை.